ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, 12ஆம் வகுப்பினுடைய காலாண்டு தேர்வுடைய அட்டவணை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டைம் டேபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து டைம் டேபிள் வந்து சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? அண்ட் ஒன் மோர் திங், உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னாலும் இல்லை வேறு டவுட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் அதை வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். சரிங்களா? 12ஆம் வகுப்பினுடைய காலாண்டு தேர்வினுடைய டைம் டேபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் நடக்கிற டைம் வந்துட்டு காலையில் 9:30 மணிலேருந்து மதியம் 12:45 மணி வரைக்கும் நடக்கும். டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 19/9/2024 வியாழக்கிழமை தமிழ் மற்றும் அதர் லாங்குவேஜ், 20/9/2024 வெள்ளிக்கிழமை இங்கிலீஷ் எக்ஸாம், 21/9/2024 சனிக்கிழமை ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ், எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ், 23/9/2024 திங்கட்கிழமை maths, zoology, commerce, microbiology, nutrition, textile, food service management, agriculture science, nursing. 25/9/2024 புதன்கிழமை biology, botany, history, business mathematics, basic electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management. 26/9/2024 வியாழக்கிழமை communicative English, ethic and Indian culture, computer science, computer applications, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics, nursing vocational, basic electrical engineering. 27/9/2024 வெள்ளிக்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாக்ரஃபி. திரும்பவும் சொல்கிறேன், இந்த டைம் டேபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா, திரும்பவும் சொல்கிறேன், இந்த டைம் டேபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படின்னா கீழே வாட்ஸ்அப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை ஜாயின் பண்ணிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி.